Hi friends, welcome back to Suguna homely kitchen. இன்றைக்கி நம்ம வெள்ளை சோளத்தில் தாங்க ஒரு சூப்பரான சம்மர் ரெசிபி பார்க்க போகிறோம். வெள்ளை சோளத்தில் எப்படி கூழ் காய்ச்சறது, அதில் எப்படி சோள சோறு செய்கிறது தாங்க பார்க்க போகிறோம். ரொம்ப ஈஸிங்க. டேஸ்ட் பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் காய்ச்சி எடுத்த உடனே சூடாக இருக்கும் போதே குட்டீஸ்லாம் வந்து அப்படியே வச்சு கொடுக்க சொன்னாங்கங்க. இது கூட குழம்பு விட்டு கொடுத்தோம்னா நல்லா விரும்பி சாப்பிட்டுக்குவாங்க. நான் குட்டீஸ் கொடுக்கறதுனால கொஞ்சம் நைஸாக அரைச்சிருக்கேன். இதே நீங்கள் பெரியவங்க சாப்பிட்றதா இருந்தால், இல்லை உங்கள் வீட்டில் இருக்கிற குட்டீஸ் கொஞ்சம் நோய் பதத்தில் இருந்தாலும் சாப்பிட்டுக்குவாங்கனாக்கா, நீங்கள் வந்து நான் அரைக்கிற பதத்துக்கு அரைக்க வேண்டாங்க, கொஞ்சம் நோய் பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. ஆனால் காய்ச்சறதெல்லாம் ஒரே பதம் தாங்க. கம்ப சோறாக இருந்தாலும் இதே மாதிரி தாங்க ரெடி பண்ணணும். இதுக்கு வந்து இன்றைக்கி நான் மட்டன் குழம்பு தாங்க வச்சுருந்தேன். சூடாக இது கூட காரசாரமாக எந்த குழம்பு விட்டு சாப்பிட்டாலும் ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. சூடு ஆறின பிறகு நல்லா மோர் விட்டு மதிய நேரத்தில் கரைச்சி குடித்தோம்னாக்கா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் நல்லா விரும்பி சாப்பிட்டுக்குவாங்க. சம்மருக்கு இந்த மாதிரிலாம் ரெடி பண்ணி கொடுத்தீங்கனாக்கா உடம்புக்கு ரொம்பவே நல்லதுங்க. இப்போ வாங்க இந்த சோள சோறு சோளக்கூழ் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து சோளத்தை வந்து ஓவர் நைட் நல்லா ஊற வச்சு எடுக்க போகிறேங்க. நீங்கள் வந்து சோளத்தை வந்து எந்த அளவுக்கு ஊற வைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வந்து வேகிறதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நான் 2 டம்ளர் அளவுக்கு வெள்ளை சோளம், நீங்கள் வெள்ளை சோளம் இல்லைனாக்கா சிவப்பு சோளம், உங்கள்கிட்ட எந்த சோளம் இருக்கோ அந்த சோளத்தை வந்து நீங்கள் அளந்து எடுத்துக்கோங்க. நீங்கள் எந்த அளவுக்கு எடுக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி மட்டும்தாங்க நீங்கள் வைக்கணும், வேறு எதுவுமே சேஞ்ச் பண்ண வேண்டாம். நான் வந்து 2 டம்ளர் அளவுக்கு சோளம் எடுத்துருக்குறேங்க. நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இதை ஓவர் நைட் நல்லா ஊற வச்சிடலாங்க. நீங்கள் நைட் ரெடி பண்ண போகிறீங்கனாக்கா காலையில் ஊற வச்சுக்கோங்க. இல்லை காலையில் நீங்கள் ரெடி பண்ண போகிறீங்கனாக்கா நைட்டு ஊற வச்சுக்கலாம். நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நல்லா மூழ்கிற அளவுக்கு நிறைய தண்ணி விட்டு நல்லா ஊற விட்டுடலாங்க. அவ்வளோதாங்க. சோளம் வந்து நல்லா ஒரு ஓவர் நைட் ஊறி வந்த பிறகு நம்ம தண்ணி இல்லாமல் வடிச்சிட்டு இதை கொர கொரப்பாக நொய் பதத்துக்கு அரைச்சி எடுக்க போகிறோம். ஆனால் இன்றைக்கி வந்து நான் கொஞ்சம் நைஸாக அரைச்சிருக்கிறேன். நீங்கள் வந்து நொய் பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. நான் ஆல்ரெடி செய்யும் போது நொய் பதத்துக்கு அரைச்சி ரெடி பண்ணி கொடுத்தேங்க. ஆனால் குட்டீஸ் வந்து அந்த அளவுக்கு விரும்பி சாப்பிடலை. அதனால நான் வந்து கொஞ்சம் நைஸாகவே அரைச்சிட்டேன். உங்கள் குட்டீஸ் வந்து சாப்பிடுவாங்கனாக்கா நீங்கள் நொய் பதத்துக்கே அரைச்சிக்கோங்க. அதுதான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம பெரியவங்களாம் சாப்பிட்றதுக்கு அந்த மாதிரி செஞ்சோம்னா சோள சோறு வந்து குழம்போடு வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அதே குழந்தைங்களா இருந்தாக்கா கொஞ்சம் அது மென்று சாப்பிட மாட்டாங்க, அப்படியே நம்ம தொட்டு கொடுக்கணும். அதுக்காக தான் சொல்கிறேன், நீங்கள் அரைக்கிற பதத்தை மட்டும் கொஞ்சம் நொய் பதத்துக்கு அரைச்சிக்கோங்க. அவ்வளோதாங்க, நல்லா அரைச்சி எடுத்தாச்சுங்க. இதை வந்து ஒரு கப்புக்கு 5 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணியே நீங்கள் குக்கரில் வச்சுடுங்க. தண்ணி கொதிக்கும் போதெல்லாம் சேர்த்திங்கன்னா கட்டி விழும். தண்ணியில் கலந்தே நீங்கள் ஸ்டவ் ஆன் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா அப்படியே வெந்து வரணுங்க. கொஞ்சம் டைம் எடுக்கும், ஆனால் ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. நல்லா வத்திடுச்சு பாருங்கள்.
இந்த கூழெல்லாம் காய்ச்சுவோம் பாருங்கள், அதே பதம் தாங்க. எல்லா சைடும் நல்லா பபிள்ஸ் வரணும், நல்லா வெந்து வரணுங்க. நீங்கள் நல்லா ஊற வச்சிட்டிங்கன்னா வேகிறது வந்து சீக்கிரமாக வெந்துருங்க. அவ்வளோதாங்க, நம்மளுக்கு சூப்பராக சோளக்கூழ் ரெடி ஆகிடுச்சு. சோள சோறுன்னு கூட சொல்லலாங்க. இதை கெட்டியாக வச்சு சாப்பிட்டிங்கனாக்கா சோள சோறு, நீங்கள் கரைச்சி குடிச்சிங்கனாக்கா சோளம் கூழ் இல்லை சோள கஞ்சின்னு கூட சொல்லிக்கலாங்க. ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதாங்க. இதுக்கு வந்து நான் சூடாக ரெடி பண்ண உடனே குழம்பு விட்டு கொடுத்துட்டேங்க. நல்லா சூடாக பிறகு கரைச்சி மோர் விட்டு கரைச்சி மதிய நேரத்தில் கொடுத்தோம்னாக்கா குட்டீஸ்லாம் நல்லா விரும்பி குடிச்சுக்குவாங்க. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கனாக்கா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போகிற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அவ்வளோதாங்க. இதே மாதிரி தாங்க கம்பு கூழ், ராகி கூழெலாம் எப்படி காய்ச்சறதுன்னு நான் வீடியோ போஸ்ட் பண்ணியிருக்கேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. Thank you.